Hello friends, welcome back to SK garden and vlogs. இன்றைக்கான அறுவடை பூக்கள் தாங்க. பூக்களெல்லாம் பறிச்சிடலாம். இது காஷ்மீரி rose, இது ஒரு பெங்களூர் rose. இந்த பூக்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ பெருசாக நல்லா பூத்துருக்கு இன்றைக்கி. சில பூச்செடிகள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், அந்த பூக்களையும் பறிச்சிட்டேன். இது ஒரு டபுள் rose, டபுள் கலரில் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் அரளிப்பூ இருக்குது, அதுலேயும் பறிச்சுக்கலாம். இதுதாங்க இன்றைக்கான அறுவடை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.